வடசென்னை கிழக்கு மாவட்டம் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் சார்பில் ஒருங்கிணைக்க பெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இஃப்தார் நோன்பு துறக்கும் நிகழ்ச்சியை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ரஹ்மான் ஷெரீப் அவர்களை, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற AS Meeran, Amjad Sharif, Samu Nasar, MI Rizwan, Venus Imran ஆகிய தோழர்களை, நம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற KTM Basha, A Salman Sharif, N Suhaib Basha, Mujeeb Javed ஆகிய தோழர்களே, பேரவையின் மாநில செயலாளர் அப்துல் ரகுமான் அவர்களே, கட்சியின் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் சி சவுந்தர் அவர்களே, இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் வடசென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பாளர் எச் முகமது ஷாக்கீர் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற doctor Afzal, AK Karim, Ilyas Saheb, Kamuthi Samsudeen, R Mohammed Ali, KS Akbar Moideen, NS Thameem Bhai, AL Iqbal Ahmed ஆகிய தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்களே, விடுதலை சிறுத்தைகளின் மாநில பொறுப்பாளர்கள் தீத்தா சேரன் அவர்களே, கொத்தளம் ரவி அவர்களே, வடசென்னை மாவட்ட மண்டல செயலாளர் ராத்தோ சுபாஷ் சந்திரபோஸ், மண்டல துணை செயலாளர்கள் SM Munir, John Alexander ஆகிய தோழர்களே, மற்றும் இயக்கத்தின் வடசென்னை கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் கோமகன் சா கோமகன், சிலம்பு உ விஜயன், சிவபேரறிவாளன், சிறுத்தை கா முத்து, கா நாகரரசு, எம் யோகன் பாபு, தமிழ் பிளாரன்ஸ், மின்ட் மா முனியம்மா, பாக்சர் தமிழ்மணி, மு தினகரன், து லோகேஷ், ராயபுரம் மணி, சே சுரேஷ், கு பாக்கியா, விடுதலை வளவன், அறிவழகன், தோத்தா மகேந்திரன், விநாயக ஜி ஆனந்தன், மூசா ராசு ஆகிய முன்னணி தோழர்களே, வடசென்னை கிழக்கு மாவட்ட துணை அமைப்பாளர்கள் விஜயசாரதி, நீதி, தில்லைராஜ், கங்காதரன், நரேஷ் பாபு, கக்கன், ஸ்டாலின், ஜான்சன், அசோக், ராமு, யுவராஜ், கார்த்திக், சீனிவாசன், காத்படா பாபு, கிள்ளி வளவன், ஜே தாஸ், இளங்கோ, குமார், சி துரை ஆகிய தோழர்களே மற்றும் ராயபுரம் RK நகர் வட்டச் செயலாளர்கள் மாணிக்கவேல், பிலிப், ரகுவளவன், புருஷோத், பானர்ஜி, வெங்கடேசன், துளசிங்கம், பால்ராஜ், கலைச்செல்வன், ராஜா, குப்புராஜ், மகா, பிரமிளா, வினோதினி, சுமதி, பாரதி, வாகித், தாமோதரன், முரளி, ஆறுமுகம், ஷாஜகான், ஜெகன், வீரமணி, சீரும் கோபி, லோ முத்து, ரா செந்தில், சரவணன், சிங்காரம், தினேஷ், சு பாண்டியன், ஆர் ஆனந்த் ஆகிய தோழர்களே,
மகாதேவன் மகாதேவன் வட்டச்செயலர்.
மகா சொல்லிட்டுங்க,
மகாதேவன் கீழே போட மாட்டோம்.
மகாதேவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிற ஏ மீரான், ஜே ஜாவித், தஸ்தகீர் மஸ்தான் ஆகிய தோழர்களே மற்றும் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் முன்னணி தோழர்கள் ஷா முபாரக், ரியாஸ், ஷா நவாஸ், ஷேக் ரிஸ்வான், ஜாகிர், அமினு, பஷாத், சுயேல், வசீம், என் இர்பான் மற்றும் நிர்வாகிகளே, திரளாக கூடியிருக்கிற இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் முன்னணி தோழர்களே, பாலசிங்கம் உள்ளிட்ட நமது கட்சியின் மூத்த பொறுப்பாளர்களே, நெடுநேரமாக காத்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு 4வது நாள், நாளை 5ஆம் நோன்பு. நாளை மாலை நம்முடைய கட்சியின் தலைமையகத்திலே இஃப்தார் நிகழ்வோடு நம்முடைய 5 நாள் நோன்பு நிறைவடைகிறது. ஆனால் தொடர்ந்து நோன்பு நீடிக்க உள்ளது. ஆண்டுக்கு 5 நாள் என்று தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக, கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் என்று கருதுகிறேன். ஆண்டுக்கு 5 நாள் என்று நாம் இந்த நோன்பை கடைபிடித்து வருகிறோம்.
இப்போது கிறிஸ்தவ பெருங்குடி மக்களுக்கான நோன்பும் தொடங்கிவிட்டது. லென்த் டேஸ் என்று சொல்லப்படக்கூடிய தவ நாட்கள். நம்முடைய கட்சியில் உள்ள இஸ்லாமிய தோழர்கள் நம் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடையாளம்தான், நம் மீது கொண்டிருக்கிற பற்றுதலின் அடையாளம்தான் நம்மை இந்த நோன்பிலே பங்கேற்க வைத்திருக்கிறது. ஏதோ நம்முடைய கட்சியில் இருக்கிற முஸ்லீம்கள் நோன்பு இருக்கிறார்கள் என்று நாம் கண்டும் காணாமல் இருக்கவில்லை. நாம் முஸ்லீம்கள், அதனால் நாம் நோன்பிருப்போம். முஸ்லீம் அல்லாதவர்கள், இந்த நோன்போடு எந்த தொடர்பும் இல்லாதவர்கள் என்று கருதாமல் நம்மை சகோதரர்களாக முழுமையாக உள்வாங்கிக் கொண்டதன் அடிப்படையில் தான் 21 ஆண்டுகளாக இந்த நோன்பு வைக்கும் நிகழ்வுகளை நாம் கடைபிடித்து வருகிறோம். 21 ஆண்டுகள். 25வது ஆண்டு மிக சிறப்பாக நாம் கொண்டாட இருக்கிறோம். சற்று கூடுதலான நாட்களும் நோன்பு வைக்கலாம் என்கிற எண்ணம் இருக்கிறது. நோன்பு வைக்கும் 25வது ஆண்டை வெள்ளி விழாவாகவே நாம் கொண்டாட இருக்கிறோம். நோன்பு இருப்பது இஸ்லாமியர்களை வாக்கு வங்கிக்காக பயன்படுத்தும் நோக்கில் அல்ல. அதை இஸ்லாமிய தோழர்களை நன்கு அறிவார்கள். நம்முடைய கட்சியை சார்ந்த இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, பொதுவாக அனைத்து தரப்பு இயக்கங்களை சார்ந்த இஸ்லாமியர்களும் பொதுமக்களும் நன்கு அறிவார்கள். இஸ்லாத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்த அம்சம் கூறு என்னவென்றால் சகோதரத்துவத்தை பேணுவது, அதுதான் முக்கியமானது. கிறிஸ்தவத்திலும் சகோதரத்துவம் இருக்கிறது. இஸ்லாத்திலே அது இன்னும் வெளிப்படையாக ஒருவருக்கொருவர் ஆற தழுவிக் கொள்ளுகிற பாங்கை நாம் பார்க்க முடிகிறது. கிறிஸ்தவத்திலே கைகுலுக்கிக் கொள்கிற பண்பாடு இருக்கிறது என்றால், இஸ்லாத்திலே மார்போடு ஆற தழுவுகிற பண்பாடு இருக்கிறது.
தொட்டு கொள்வதே தீட்டு என்கிற கருத்தை கொண்ட மதமும் இந்த மண்ணிலே இருக்கிறது. ஒருவருக்கொருவர் தொட்டு உறவாடுவது என்கிற சகோதரத்துவம், அதையும் தாண்டி கட்டி அணைத்துக் கொள்கிற சகோதரத்துவம், அந்த பக்குவத்தை, அந்த முதிர்ச்சியை, அந்த பண்பாட்டை இஸ்லாம் கற்றுத்தருகிறது. பாய் பாயின்னு கூப்பிடுறோம்ல, பாய்ங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? சகோதரா என்றுதான் பொருள், வேறொன்றும் இல்லை. பாய் என்று சொன்னால் சகோதரன் என்றுதான் பொருள். பரப்பின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வு உண்டு என்று கற்பிக்கிற மதமும் இந்த மண்ணிலே உண்டு. பிறப்பின் அடிப்படையில் யாரும் உயர்ந்தவர்கள் இல்லை. உயர்ந்தவன் ஒருவன் உண்டு என்றால் அவன் இறைவன் மட்டுமே என்று சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம். இறைவனே மிகப்பெரியவன். உலகம் முழுவதும் இதுதான் இஸ்லாத்தின் கோட்பாடு. மன்னனாய் இருந்தாலும், குடிமகனாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், முதலாளியாக இருந்தாலும், தொழிலாளியாக இருந்தாலும் அனைவரும் சமமானவர்கள் என்று சொல்லுகிற ஒரு மகத்தான கோட்பாட்டை கொண்ட மார்க்கம் இஸ்லாம். இது இஸ்லாமியர்களின் மேடை என்பதற்காக நான் சொல்லவில்லை. உலகம் முழுவதும் இதுதான் யதார்த்தமான உண்மை. இஸ்லாத்தின் அடிப்படை கோட்பாடு இதுதான். அதனால்தான் நான் வந்து அமர்ந்ததும் ஆசையோடு என் தலையிலே தொப்பியை வைத்து அன்பை பரிமாறுகிறார். அதனால்தான் இங்கே மல்லிகைப்பூ மாலையை கட்டி வந்து ஆடை போர்த்துவது போல் இன்றைக்கு போர்த்திவிட்டு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். வெறும் மேடை அலங்காரம் என்கிற பெயரிலே மேடைக்காக ஒன்றை செய்வது, ஆடை போர்த்துவது, பொன்னாடை போர்த்துவது என்று மேடைக்காக செய்யும் அணுகுமுறையாக இல்லாமல் உளமாற செய்வது, மனமாற செய்வது, சகோதரத்துவ வாஞ்சையோடு செய்வது என்கிற அந்த அணுகுமுறையை இங்கே நீங்கள் பார்த்திருக்கக்கூடும்.
இந்த சகோதரத்துவம் தான் உலகம் முழுவதும் பரவ வேண்டும். கடவுளால் ஒருபோதும் வன்முறைகள் நிகழ்வதில்லை. கடவுள் வன்முறைகளுக்கு வழிகாட்டுவார் என்று யாரும் கருத முடியாது. கடவுளின் பெயரால் மதத்தை உருவாக்கி, மதத்தின் பெயரால் கோட்பாட்டை உருவாக்கி, மதத்தின் பெயரால் சடங்கு சம்பிரதாயங்களை உருவாக்கி, மதத்தின் பெயரால் உயர்வு தாழ்வு என்கிற உறவு நிலைகளை உருவாக்கி, அதன் அடிப்படையில் முரண்பாடுகளை உருவாக்கி, மோதல்களை உருவாக்கி, வன்முறைகளுக்கு வித்திடுகிற போக்குகளை நாம் பார்க்கிறோம். இஸ்லாம் யாராயிருந்தாலும் அவன் நம் சகோதரன் என்று சொல்லித் தருகிறது என்றால் இஸ்லாம் எப்படி வன்முறைக்கு இடம் தரும்? இஸ்லாம் எப்படி மோதல்களுக்கு இடம் தரும்? இஸ்லாம் எப்படி அமைதியை கெடுக்க துணை போகும்? தோழர்களே, ஒவ்வொரு ஆண்டும் இந்த கருத்தை நான் சொல்லி வருகிறேன் என்றாலும் ஒவ்வொரு முறை சொல்லுகிற போதும் மன நிறைவு ஏற்படுகிறது, மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதற்கு காரணம் இஸ்லாத்தில் வெளிப்படுகிற சகோதரத்துவ வாஞ்சைதான். வேறெந்த நோக்கமும் கிடையாது. கிட்டத்தட்ட 13-14 மணி நேரம் விரதம் இருக்கிறோம். காலை 4:30 மணிக்கு மேல் சாப்பிடக்கூடாது, மாலை 6:30க்கு முன்னால் சாப்பிடக்கூடாது. 4:30யிலிருந்து மாலை 6:30 வரையில் கணக்கு போட்டால் 14 மணி நேரம் ஆகிறது. 14 மணி நேரம் சாப்பிடாமல் கிடப்பது என்பதை தாண்டி தண்ணீர் அருந்தாமல் இருப்பது என்கிற அந்த உறுதிப்பாடு, கட்டுப்பாடு நமக்கும் அது ஒரு பயிற்சி முறை, எனக்கும் அது ஒரு பயிற்சியாகத்தான் இருக்கிறது. தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று தாகம், அந்த தாகம் எடுக்கிறது. ஆனால் உடனே நமக்கு இன்றைக்கு நோன்பு என்கிற நினைவு வந்து விடுகிறது.
தண்ணீரை குடித்தால் என்ன ஆகும்? ஒன்றும் ஆகப்போவதில்லை. ஆனாலும் நமக்குள்ளே ஒரு மாரல் ஃபியர், மாரல் ஃபியர் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவோமே, நாம் ஏற்றுக்கொண்ட ஒரு கொள்கைக்காக, கோட்பாட்டுக்காக அல்லது நிலைப்பாட்டுக்காக, ஒரு உறுதிப்பாட்டுக்காக உண்மையாய் இருப்பது, அந்த அச்சம், அந்த அச்சம். ஆன்மீகத்திலே அதை இறையச்சம் என்கிறார்கள். பொதுவாக அதை மாரல் ஃபியர் என்கிறார்கள். நீதி சார்ந்த அச்சம், நீதி அச்சம், மொராலிட்டி என்பது நமக்கு நாமே வரையறுத்து கொண்ட சில வரையறைகளுக்காக அஞ்சுவது, அதை பின்பற்றுவது, அதை நடைமுறைப்படுத்துவது, அதிலே உறுதியாக இருப்பது, அதிலே உண்மையாக இருப்பது, அதுதான் மிக முக்கியம். இதுவெல்லாம் நமக்கு ஒரு பயிற்சி முறையாகத்தான் அமைகிறது. வருடத்திலே 365 நாட்கள், நாம் இருப்பது ஐந்தே ஐந்து நாட்கள் தான். இஸ்லாமிய சொந்தங்கள் 30 நாட்கள் தொடர்ந்து இந்த நோன்பை கடைபிடிக்கிறார்கள் என்கிற போது அது எத்தகைய உளவியல் பயிற்சியாகவும் உடல் நலன்களுக்கான பயிற்சியாகவும் அமைகிறது என்பதை அறிவியல் பூர்வமாக நம்மால் உணர முடிகிறது. அதே நேரத்தில் நீதி சார்ந்து வாழ வேண்டும், உண்மையாக அதற்கு இருக்க வேண்டும் என்கிற அந்த பயிற்சி மகத்தானது என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இஸ்லாமியர்களோடும் கிறிஸ்தவர்களோடும் நெருங்கி இருக்கிற நாம் அதனால் பிற மதங்களை சார்ந்தவர்களை ஒருபோதும் பகையாக நாம் பார்த்ததில்லை. சில நேரங்களில் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு என்னை அழைக்கிறார்கள், நான் போகிறேன். என் தலையிலே கலசத்தை கொடுத்து தண்ணீரை சுமக்கச் செய்கிறார்கள், நான் சுமக்கிறேன். அவர்களெல்லாம் எனக்கு நெருக்கமான உறவினர்கள். அவர்கள் சொந்த செலவிலே கோவில் கட்டி முடித்து குடமுழுக்கு நடத்துகிற போது அங்கே அவனுக்கு தெரிந்த சொந்தக்காரன் ஒருவன் வேண்டும் என்று அவன் சிந்திக்கிற போது அவன் மனதிலே திருமாவளவன் நினைவுக்கு வருகிறான். திருமாவளவனை நாம் ஏன் அழைக்கக்கூடாது என்று எண்ணுகிறான். திருமாவளவன் தலையில் தண்ணீர் வைத்து சுமக்கச் செய்து அதை கொண்டு போய் கும்பத்திலே கலசத்திலே ஊற்ற வேண்டும் என்று அவன் விரும்புகிறான்.
அவனிடத்தில் இருக்கிற அந்த சகோதரத்துவ உணர்வையும் நாம் மதித்துதான் அந்த நிகழ்வுகளிலும் பங்கேற்கிறோம். எனவே நாம் இங்கே முதன்மைப்படுத்துவது சகோதரத்துவ வாஞ்சை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் மீது நம்பிக்கை வைத்து என்னோடு பயணிக்கிற தோழர்கள், இயக்கத் தோழர்கள் இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளக்கத்தை உங்களுக்கு நான் அளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நாளை மாலை நம்முடைய கட்சியின் தலைமையகத்தில் 5 மணிக்கு இப்தார் நோன்பு நிகழ்ச்சி தொடங்குகிறது. இயக்கத்தை தோழமை இயக்கங்களின் தலைவர்கள் பலர் அதிலே பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். ஏராளமானவர்களுக்காக நோன்பு கஞ்சி தயாரிக்கப்படுகிறது. இயக்கத்தின் முன்னோடிகள் தவறாமல் வந்து அதிலே பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்து அனைவருக்கும் இனிய ரமலான் வாழ்த்துக்களை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.